உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கங்கள் சாற்றுகின்றேன், ஏற்றிடுங்கள். மிருசுவில் ஊருக்கு கவியொன்று பொழிகின்றேன், கேட்டிடுங்கள். மிருசுவில் ஊரும் மிருதுவான பெண்களும் மின்மினி பூச்சிகள் போல் வெளிச்சமாக மின்னிடும் கன்னியர் கண்களும். மிருசுவில் ஊரும் மிருதுவான பெண்களும் மின்மினி பூச்சிகள் போல் வெளிச்சமாக மின்னிடும் கன்னியர் கண்களும். மிருகங்களை வதைத்திடும் வில் வடிவிலான வளைவும் மிளகாய் பயிர் அதிக செய்கையும் கோதண்டம் போன்ற குளங்களும் மிருசுவிலாகப் பெயர் பெற்றதன்றோ. மிருகங்களை வதைத்திடும் வில் வடிவிலான வளைவும் மிளகாய் பயிர் அதிக செய்கையும் கோதண்டம் போன்ற குளங்களும் மிருசுவிலாகப் பெயர் பெற்றதன்றோ. தேவாலயம் ஒன்று முச்சந்தி மூலையில் இருக்க, தேர்வு செய்திடும் ரோமன் கத்தோலிக்க பாடசாலை அருகிருக்க, தேடி மக்கள் வந்து மலிவாக பொருட்கள் வாங்கிடும் சங்கக்கடை பக்கமிருக்க, தேநீரகமும் தபால் நிலையமும் சுவையோடு தகவல் பரிந்துரைக்க. தேவாலயம் ஒன்று முச்சந்தி மூலையில் இருக்க, தேர்வு செய்திடும் ரோமன் கத்தோலிக்க பாடசாலை அருகிருக்க, தேடி மக்கள் வந்து மலிவாக பொருட்கள் பெற்றிடும் சங்கக்கடை பக்கமிருக்க, தேநீரகமும் தபால் நிலையமும் சுவையோடு தகவல் பரிந்துரைக்க. வடக்கு மிருசுவிலும் தெங்குபனை வயல் நிலங்களும் வடக்கு காடும் மக்களின் மரக்கறி செய்கையும் வந்தவழி பிள்ளையாரும் முருகனம்மன் கோவில்களும் வளமொடு மண்ணும் வல்லமையோடு மாந்தரும். வடக்கு மிருசுவிலும் தெங்குபனை வயல் நிலங்களும் வடக்கு காடும் மக்களின் மரக்கறி செய்கையும் வந்தவழி பிள்ளையாரும் முருகனம்மன் கோவில்களும் வளமொடு மண்ணும் வல்லமையோடு மாந்தரும். உத்தியோகம் செய்பவரும் உயர்வு பெற்று வாழ்பவரும் உண்டு உறவாடி மகிழ்பவரும் உள்ள அன்பின் மேலோனா மேலோரானவர்களே. உத்தியோகம் செய்பவர்களும் உயர்வு பெற்று வாழ்பவர்களும் உண்டு ம உறவாடி மகிழ்பவரும் உள்ள அன்பில் மேலோரானவர்களே. நன்றி, வணக்கம். உங்களுடைய ஊரை பற்றிய படைப்புகளை நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பகிர வேண்டியது உங்களுடைய பொறுப்பாகும் இது.